அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெறுவதற்கு பெல் ஐக்கானை அழுத்திங்க. ரைட்டு, இன்றைக்கி வந்து வானிலை நிலவரத்தை பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து மே மாதம் இரண்டாம் தேதி, வைகாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை நிலவரம்.
ஜூன் மாதம்.
ரைட்டு, நேத்தியே நம்ம சொன்ன மாதிரியே இந்த டெல்டா வரைக்கும் கொஞ்சம் எட்டி பிடிச்சிச்சு, கொஞ்சம் ஒதுக்கி இருக்குது. ரைட்டு, அது வந்து இன்றைக்கி சரியாக போயிடும். டெல்டா வரைக்கும் மழை வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே சென்னைக்குன்னு எல்லாமே மூணு நாள் ஏழாம் தேதி வரைக்கும் மழை கொடுக்க இருக்குது. நமக்கு டெல்டாவில் வந்து அதாவது மத்திய மாவட்டங்களில் மிக கனமழைங்க. மத்திய மாவட்டங்களில் மிக கனமழை. அதாவது கோயம்புத்தூர் இது அது தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெய்கிற அந்த கன்னியாகுமரி, கேரளா கடற்கரையோரம் அதெல்லாம் அதெல்லாம் வேறு. அந்த கடற்கரையோர மாவட்டங்கள்லாம் வேறு, அது வந்து ரெகுலர். இது வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் இந்த ஒரு காற்று சுழற்சி நம்ம வங்கக்கடலில் இருந்துக்கிட்டு அந்த தென்மேற்கு பருவக்காற்றை கட்டுப்படுத்தி காற்று குவிதலை ஏற்படுத்தி நமக்கு வந்து மழையை கொடுக்குது. இல்லாட்டினா நமக்கு மழை இருக்காது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில் நமக்கு மழை மறைவு பிரதேசங்கிறது மாற்றப்படாத உண்மை. ஆனால் இந்த சுழற்சி வந்து நமக்கு இப்போ மழையை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது ஏழாம் தேதி வரைக்கும் நீடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்டா கரையோரங்களில் சுமாரான மழை தான் பெய்யும். காற்று குவிதல் அதிகமாக ஏற்பட்டுச்சுன்னு வச்சிங்க, பை சான்ஸு அதிகமாகவும் பெஞ்சிரும். ரைட்டு, காற்றினுடைய அதாவது அதுதான் சொல்லுவாங்க, அது டிவியில் அடிக்கடி பார்த்துருப்பீங்க வானொலியில். அதாவது காற்றினுடைய திசை மாறுதல், திசையிலையும் மாறுபாடு இருக்கும், வேக மாறுபாடும் இருக்கும். திசை வேக மாறுபாடுன்னு சொல்லுவாங்க. திசையிலையும் மாறுபாடு இருக்கும். அது வந்து அந்த டயத்தில் எப்படி இருக்கோ அப்படி தான் அந்த வேறுபாடு. அது காற்று குவிதலை ஏற்படுத்தி நமக்கு மழையை கொடுக்கும். அதனால் அந்த அந்த அமைப்பு வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. அந்த அமைப்பால் இப்போ வந்து டெல்டா கரையோரங்களில் இன்றைக்கி பீக்கு, இன்றைக்கி வந்து ரெண்டாம் தேதி மதியானம் ஒரு ரெண்டரை மணிக்கே மழை வர ஆரம்பிச்சிடும். மழை மேக உற்பத்தி ஆரம்பித்து ஆரம்பிச்சிடும். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவக்காற்றில் வந்த ஈரக்காற்றை வந்து இது தடுத்து நிறுத்தி காற்று குவிதலை வந்து டெல்டா கரையோரங்களை ஏற்படுத்தி மழையை கொடுக்க போகுது. அந்த சுழற்சி வந்து சுற்றி வர்றதுனால அதை வந்து அந்த காற்று குவிதலை ஏற்படுத்துக்கான சாதகமான அமைப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு. அவ்வளோதான். அது வந்து இப்போ சென்னைக்கே வந்து ஏழாம் தேதி வரைக்கும் நல்ல மழை, வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்கிற மழை மாதிரி பெய்யுங்க. ஆனால் வந்து தொடர்ந்து காலையிலேருந்து பெய்யாது. காலையில் வரைய ஒரு மதியம் வரைக்கும் வெயிலாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல மழை. அதாவது முந்தா நாளில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று அஞ்சு மே மாதம் அது வெயில்னால் எப்படியாப்பட்ட வெயில்னு கேட்டிங்கன்னா தொர தொரன்னு ஊற்றுச்சிங்க. அந்த மாதிரி வெயில் நாங்கள் எங்கள் Manalmedu கிராமத்தில் நாங்கள் பார்த்ததில்ல. அப்படியாப்பட்ட வெயில். அதெல்லாம் நேற்று வந்து ஒரு அளவுக்கு மழை பெஞ்சி அடங்கிடுச்சு. ஸோ லேசான ரெண்டு சென்டிமீட்டர் மழை தான், பரவாயில்ல. இன்றைக்கெல்லாம் ஒரு அஞ்சு ஆறு சென்டிமீட்டர் மழை மழைமேட்டில் எதிர்பார்க்கப்படுகிறது. ரைட்டு, அதாவது வந்து ஏழாம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. மத்திய மாவட்டங்கள் கோயம்புத்தூர், தேனி, திருச்சி, இது எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இப்போ வந்து இப்போ ரெண்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை கிடையாது. இது வந்து thunder map, rain thunder map. Coimbatore ஃபுல்லாகவே தமிழகம் முழுக்கவுமே லேசாக எங்கேயோ ஒரு இடத்த தான் ஒதுக்குன்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் மழை பெய்யுங்க. சென்னைக்கு வந்து இப்போ ரெண்டாம் தேதி ஈவினிங்கே பாருங்களேன் வந்துட்டு டெல்டாவில் வந்து லேசான சுமாரான மழை தான். வேலூர் க கடைசி வரைக்கும் வடகோடி மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், திருவள்ளூர் எல்லாமே மழை பெய்ய போகுது. ஆனால் ஒரே இடத்துல நின்று பெய்யாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பெஞ்சிட்டு நல்ல மழையாகவே பெய்ய போகுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது டெல்டா கரையோரங்கள் இன்றைக்கி அதிகமாகட்டும். ரொம்ப டெல்டா கரையோரங்களை எட்ட முடியாது. ஏன்னா அந்த தெற்கு காற்று உள்ள நுழையுது பாருங்கள் அந்த வேதாரண்யத்துக்கிட்ட. நேற்று வேதாரண்யம்லாம் ஒதுக்கியிருக்கு. வேதாரண்யத்தில் அந்த காற்று நுழைஞ்சு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அது தள்ளும். இது எப்போதுமே நடக்கிறது. இப்போ காற்று குவிதலால் தான் நமக்கு மழை பெய்யுது. காற்று குவிதல் இல்லைன்னு வச்சிங்க, அதாவது வந்து அந்த சுழற்சி இல்லைன்னு வச்சிங்க, நமக்கு நிச்சயமாக மழை பெய்யாது. அதாவது டெல்டா கரையோரங்களில் பெய்யாது. மத்திய மாவட்டங்கள்லையும் ரொம்பவும் எட்டாது தென்மேற்கு பருவமழை. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மர மழை வந்து மறைச்சிடும், அதோடு நின்றுடும். இந்த சுழற்சி வந்து அதை பூஸ்ட் பண்ணி நமக்கு வந்து இப்போ மழையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சென்னை இல்லாமல் ஒரு ஏழாம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்க போகுது. அவ்வளோதான் விஷயம். வந்து இப்போ மழை இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். காவிரி நீர்பிடிப்பு படிகளில் வந்து நல்ல மழை பெய்ய போகுது. இந்த ஜூன் முப்பதுக்குள்ளே கர்நாடகா வேணும் வேணான்னா கூட உபரி தண்ணி அதை நான் நம்ம தானே வடிகால் தானே நம்ம நம்ம வடிகாலுக்கு தண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க. மேட்டூர் அணை நொம்பும், அவ்வளோதான். இது வந்து பன்னெண்டாந்தேதி தண்ணி திறக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கையிலையோ உங்கள் கையிலையோ இல்லை, அது அது வந்து இறைவனுடைய கையில், இயற்கையினுடைய கையில் இருக்குது. அது வந்து பார்ப்போம். இன்னும் பத்து நாளில் எந்த அதிசயம் வேணாலும் நடக்கலாம். நடந்து தண்ணி வந்துச்சுன்னா தொண்ணூறு அடி வந்துச்சுன்னா சம்பிரதாயப்படி தண்ணி திறந்து விட்டுடலாம். ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த வருஷம் லானினா நெகட்டிவ் ஐஓடி, தென்மேற்கு பருவமழை நல்லா இருக்குது. நிச்சயமாக கர்நாடகா நம்பிடும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் தண்ணி திறக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து இது வந்து ஒருங்கிணைந்து இதை செய்யணும். அதாவது வந்து வானிலை ஆராய்ச்சி மையம், மெத்த படித்த அதிகாரிகள், நீர் மேலாண்மை தெரிந்தவர்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழு அமைத்து இது வந்து திறக்கலாமா வேண்டாமா, தண்ணி வருமா வராதா. போன வருஷம் மாதிரி எல்னினோ வருஷத்தில் திறந்து விட்டு ப பாதியில் குருவெல்லாம் காஞ்சிது பாருங்கள், அந்த மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி நிச்சயமாக அந்த அதுக்கு வாய்ப்பு இல்லை. நிச்சயமாக பெய்யுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நம்பிக்கை இல்லை, அறிவியல் படியே நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து திறக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஏன்னா வெட்டித்தனமாக கூட்டத்தில் தண்ணியை திறந்து வீணாக்க வேணாம். ஒரு ஆறு உற்பத்தி ஆகுதுன்னா அது கடலில் போய் கலக்கணும், ரைட்டு. அது போய் கடலில் கொஞ்சோண்டு கலந்தால் பரவாயில்ல, ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட எத்தனையோ பத்து மீட்ரு நொம்புற தண்ணி வரைக்கும் போய் கடலில் கலக்குது. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தண்ணி திறந்தா, ஏன்னா இந்த வேதாரண்யம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பூமியில் வந்து அவங்க வந்து நிலத்தடி நீரை உபயோகப்படுத்த முடியாது. ஏன்னா உப்பு தண்ணி, அங்கே பயிர் வளராது. அவங்க காவிரி நீரை மட்டுமே நம்பியிருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கர், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர் கிட்டத்தட்ட காவிரி தண்ணியை நம்பியே இருக்குது. நம்ம டெல்டா கரையோரங்களில் மட்டும்தான் நம்ம போர் தண்ணியை உபயோகப்படுத்துகிறோம், பாக்கிலாம் கிடையாது. அதனால் அவங்களுக்கு உபயோகமாக இருக்குமேங்கிறதுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
என்ன நடக்குமாங்கிறத பார்ப்போம். ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இயற்கையின் கையில் தான் இருக்குது. நல்லபடியாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்ய போகுது. ஏழாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை இருக்குது. டெல்டா கரையோரங்களில் லேசான தூறல் சாரல் கூட, மிதமான மழை கூட இருக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் கடுமையான மழை ரெண்டாம் தேதி பீக்கில் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு வகைக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.